சைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து ஆஃபியத்து சலாமத்துஹு. இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா, முதல்ல துவா செய்வோம் அல்லாட்ட. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யாரா சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், நீ எனக்கு ஆலிமா இருந்த மாதிரி என்கிட்ட ஓதிக்கிற எல்லா மக்களுக்கும் நீ ஆலிமாயிர் ரஹ்மானே. உன் கருணையால் ரஹமத்தால் பரக்கத்தால் குதிரத்தால் இருக்க பாக்கியத்தை கூட அல்லா. ரப்பி ஜிதினி இல்மா, அவர்களுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கிவல்லா. அவர்கள் உன்னுடைய கலாமை ஓதிக்கிற பாக்கியத்தை நசிவாக்கியவல்லா. நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியல்லா. பிழையெல்லாம் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியல்லா. இந்த வரும் நோம்புக்குள்ளே அவங்க வந்து அந்த பாடத்தை கற்றுக்கிட்டு அவங்க ஓதி உன்னுடைய நன்மையை அவங்க அடையக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியல்லா. எல்லா இப்லீஸான எல்லாத்தையும் வந்து அதுகளை பாதுகாத்து ரஹ்மானே. நான் மறைவாக உட்காந்து ஓதி கொடுக்குறேன், அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிறக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் இல்மையும் இக்லாத்தையும் கொடுத்து ரஹ்மானே. யாரா இன்னும் இதனுடைய எல்லா நுட்பங்களும் நீயே அறியக்கூடியவனாக இருக்கிறார். இந்த குரானுடைய நன்மை வந்து லட்சக்கணக்காக இருக்காமல ரஹ்மானே. அந்த பாக்கியத்தை இப்போ உலக முஸ்லிம் அனைவருக்காண்டியும் நான் சொல்லி கொடுக்குறேன். யாரெல்லாம் ஓதிக்கலையோ, யாரெல்லாம் தவறாக ஓதுறாங்களோ அவங்கெல்லாம் ஓதிக்கிற பாக்கியத்தை நசிவாக்கிவிடலாம். சீமானே, உன் உன்னுடைய ஹபீபுடைய ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டு, நற்குணத்தை ரஹமத்தை கொண்டு, உன் ஹபீபுடைய நூறு ரஹமத்தை கரத்தை கொண்டு எங்களுக்கும் இந்த ஓதிக்கிற மக்களுக்கும் உன் ரஹமத்தையும் பரக்கத்தையும் கிருபிச்ச ரஹ்மானே. ஆமீன் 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 ஆமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்தின்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைக்கி நான் என்ன பாடம் சொல்லி கொடுத்தேன், எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னு சொன்னேன். இப்போ மறுபடியும் சொல்லித்தரேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிபு பே தே இத ஜீமு ஹே ஹே தாலு ஜாலு ரே ஜே சீனு சீமு சாது லாது தோ லோ ஐனு ஹைனு ஃபே காஃபு காவு லாமு மீமு நூனு வாவு ஹே லாம் அலிபு அம்ஜா ஏ. இது வந்து உங்கள் பாப்பாடு கிராமில் நீங்கள் ஓதி தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் ரெண்டாவது நுக்கத்து. இந்த நொக்கத்தை நீங்கள் என்ன செய்யணும், மனப்பாடமாக கரைச்சி குடிச்சிடணும். அப்போ தான் அரபு ஓத முடியும். ரொம்ப ஈஸியானது தான் இது. 30 எழுத்து அந்த நொக்கத்து, அதுக்கு பிறகு ஒரு 5 எழுத்து. இதை படிச்சிட்டோம்னா நம்ம என்ன செய்யலாம், ஒன்றாந்து ஓதிடலாம். ஒன்றாந்து ஓதினால 30வது ஓதிடலாம். ஒரு நொக்கத்து கீழே இருந்தால் வே.
அதே ஒரு நொக்கத்து மேலே இருந்தால் நூனு, ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால் தே, அதே ரெண்டு நொக்கத்து கீழே இருந்தால் ஏ. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு நொக்கத்து கீழே இருந்தால் வே, அப்படி மனப்பாடம் பண்ணணும். அதே ஒரு நொக்கத்து மேலே இருந்தால் நூனு, ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால் தே, ரெண்டு நொக்கத்து கீழே இருந்தால் ஏ. அப்புறம் ஒன்றும் இல்லை, ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே, அதே ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்து காஃப். இவ்வளோ தான் வித்தியாசம். இதுக்கு பிறகு மற்ற எல்லா எழுத்துக்கும் என்ன ஆகும்? உருவங்கள் வந்துடும். என்ன வரும்? இது நொக்கத்துக்கு இருந்தால் ஜீமா ஹேயான்னு கேட்பேன். நீங்கள் ஜீமுன்னு நான் கேட்டாலும் கேட்க, நான் முன்னாடி இல்லை பின்னாடி இருக்கேன். நான் கேட்டாலும் கேட்காட்டி நொக்கத்துக்கு இருந்தால் ஜீமுன்னு படிக்கணும், நொக்கத்து இல்லைன்னா ஹேன்னு படிக்கணும். நொக்கத்து மேலே இருந்தால் ஹே, காரி சொல்கிற ஹே. இது தாலு, இது ஜாலு, ஜாலுக்கு நொக்கத்தை, தாலுக்கு நொக்கத்தை தான் ஜாலு. இது ரே, ரேக்கு நொக்கத்தை தான் ஜே. அவ்வளோதான். இந்த சீனுக்கு நொக்கத்து இல்லை. இது ஷீமு, நொக்கத்து மேலே 3 இருக்கும். இது சாதுக்கு நொக்கத்து இல்லை, அதே மாதிரி தான் உருவம் வரும். லாதுக்கு நொக்கத்து இருக்குது. இது தோ, தோக்கு நொக்கத்து இல்லை, லோக்கு நொக்கத்து இருக்குது. இதே உருவங்கள் வரும். இது ஐனு, இது கொயினு. இது நொக்கத்து இல்லை, இது கொயினுக்கு நொக்கத்து இருக்குது. அப்புறம் காஃபு, இது ஒரு கொண்ட ரெண்டு நொக்கத்து காஃபுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த காவு இதே மாதிரியே வரும். அப்புறம் இது லாமு நொக்கத்து இருக்காது. இது மீமு நொக்கத்து இருக்காது. வாவு நொக்கத்து இருக்காது. தலப்பா கட்டிக்கு நொக்கத்து இருக்காது. லாமலிவுக்கு நொக்கத்து இருக்காது. அம்தாக்கு நொக்கத்து இருக்காது. இவ்வளோ தான் புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் நான் சொல்ல முடியாது, நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லி கொடுத்துட்டேன். சரி, இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா, அந்த 5 எழுத்தில் எல்லாமே சொல்லிக் கொடுமா கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்கணுமான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு தெரியலை. அதனால் நான் சொல்லித்தரேன் இன்ஷால்லா. சரி, இன்றைக்கி 3 எழுத்து படிப்போம் இன்ஷால்லா. அப்படின்னா 3 எழுத்துனா என்னென்னா, இப்படி ஒரு கோடு வரும், இப்படி ஒரு கோடு. இந்த கோடு மேலே வந்தால் அதுக்கு பேர் ஜபரு. ஜபரு, ஜபர்னா என்ன? இப்போ ஒரு பிள்ளை நம்ம வீட்டில் பிள்ளை சபுரு, சபுருனா என்ன? பொறுமையாக உள்ள பிள்ளை. அந்த பொறுமையாக உள்ள பிள்ளைய நம்ம என்ன செய்வோம்? தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவோம். பொறுமையான பிள்ளை என்ன செய்வோம்? சபரான பிள்ளைய தலையில் தூக்கி வச்சுப்போம். அப்போ இந்த கோடு மேலே வந்தால் ஜபரு. நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் உங்களுக்கு எதுக்கு சொல்லித்தரேன்னா புரிகிறக்காண்டி சொல்லித்தரேன். நம்ம வீட்டில் ஒரு குழந்த சபரான குழந்தைன்னா என்ன செய்வோம்? இந்த பிள்ளைய தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடுறாங்கன்னு நம்ம சொல்லுவோம். பொம்பளைங்க புரிஞ்சுக்குங்க, இந்த கோடு மேலே வந்தால் ஜபரு. மறுபடியும் சொல்லித்தரேன், அந்த குழந்தைக்கு தலையில் தூக்கி வச்சு நம்ம சபர்னு ஆடுவோம். அதுதான் இந்த மேலே கோடு இருந்தால் நம்ம தலையில் வைக்கிறோம்னா மேலே தலை மேலே தானே இருக்குது, அப்போ ஜபருன்னு நினைவு வச்சுக்கோங்க. அதே கோடு கீழே வரும், கீழே அதே கோடு கீழேயும் வரும். அப்போ கீழே வந்த கோடுக்கு பேர் என்ன? ஜேரு.
சேருனா எப்படி ஞாபகம் வைக்கிறது? மழை காலத்தில் தண்ணி கீழே மழை பெஞ்சு தண்ணி என்ன செய்யணும்? கீழே கிடக்கும். அப்போ என்ன செய்யும்? மண்ணில் கலந்து சேராயிரும். சேராகுமா இல்லையா? சேரு. அப்போ இந்த கோட்டுக்கு பேர் இங்கே சேரு தான். இந்த கோடு மேலே மேலே இருந்தால் நம்ம பிள்ளை என்ன சொல்லுவான்? சபருன்னு சொல்லுவான். சபரான பிள்ளைய நம்ம என்ன செய்வோம்? கீழே தூக்கி போட்டு மிதிக்க மாட்டோம். தலையில் தூக்கி வச்சுட்டு என்ன செய்வான்? ஆடுவோம். அப்போ தலை மேலே இருந்தால் அந்த கோட்டுக்கு பேர் சபரு. நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறக்காண்டி இப்படிலாம் சொல்லித்தரேன், மறந்துடாதீங்க. மயம் போட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதே கோடு கீழே வந்துருச்சுன்னா மேலே இல்லாமல் கீழே கீழே வரும். இப்போ கீழேனா எப்படி? இந்த இப்போ ஒரு அழிவு போடுறேன். இந்த அழிவுக்கு கீழே ஒரு கோடு வச்சா இதுக்கு பேர் சேரு. கீழே வந்துட்டால் அதுக்கு பேர் சேராயிரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. சேரு நினைவு எப்படி வைக்கணும்? இந்த கோட்டு கீழே உள்ள கோட்டுக்கு பேர் மழை காலத்தில் என்ன செய்யணும்? மழை பெஞ்சு சாச்சி கீழே என்ன ஆகும்? சேரு. அந்த சேரு நீங்கள் சொல்லணும். நான் சின்ன பிள்ளையில ஓதி கொடுத்த பிள்ளை இவ்வளோ பெரிய பொம்பளை ஆகி புள்ள பெற்று இவ்வளோ வயசாயிடுச்சு. மதுரைக்கு ஒரு பிள்ளை வந்திருந்தா அவள் என்ன கேட்டா என்னட்ட, என்னை பார்த்து என்ன சொல்கிறா? எனக்கு சேரு சொல்ல தெரியல, சேரத்துக்கே நெத்தியில் பூசி விட்டீங்களே ஞாபகத்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறணும். கீழே கொடுந்த எனக்கு பேர் சேரு. சரி, இப்போ வந்து பேசு. பேசுனா எப்படி? இப்படி இருக்கும். இதுதான் பேசு. பேசு எப்படி ஞாபகம் வைக்கிறது? இப்போ நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை என்ன செய்யணும்? நல்லா பேசும். அந்த புள்ள பேசும் அப்படிங்கிற புள்ள நல்லா அப்படிங்கிற விட்டுட்டு பேசு, நல்லா பேசும், நல்லா பேசும், அதுக்கு பேர் பேசு. மறுபடியும் சொல்லித்தரேன். இப்படி இப்படி இருந்தால் வளர்ந்து இப்படி கொண்ட மாதிரி வந்து கீழே புடிச்சிருந்தோம்னா பேசு. அது எப்படி ஞாபகம் வைக்கணும்? நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை என்ன செய்யுது? நல்லா பேசுது, பேசுது, நல்லா புள்ள நல்லா விட்டுட்டு பேசு, நல்லா பேசுது, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான பாடங்கள். இன்னும் 2 எழுத்து அப்புறம் சொல்லித்தரேன். இன்றைக்கி வந்து மேலே கொடுந்தா சபரு, கீழே கொடுந்தா சேரு, இப்படி சுழிச்சிருந்தா பேசு. உங்களுக்கு சபரு சேரு பேசு இப்படி மொட்டையாக சொல்லாமல் உங்களுக்கு ஞாபகத்துக்கு சொல்லி தந்துட்டேன். எப்படி சொல்லிட்டேன்? மேலே கொடுந்தா சபரு, சபரான புள்ளைன்னு சொல்லுவோம், நினைவு வச்சுக்கோங்க. இப்படி கீழே கொடுந்தா மழை காலத்தில் சேறு எங்கே இருக்கும்? கீழே இருக்கும், அது சேரு. இப்படி சுழிச்சிருந்தா என்ன அதுக்கு பேர்? பேசு. இவ்வளோ தான் சொல்ல முடியும். நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கிறணும். நீ பாடம் என்ன படித்தோம்? சபரு சேரு பேசு. மேலே கொடுந்தா சபரு, கீழே கொடுந்தா சேரு, சுழிச்சிருந்தா பேசு. மறுபடியும் சொல்லித்தரேன். மேலே கொடுந்தா சபரு, கீழே கொடுந்தா சேரு, சுழிச்சிருந்தா பேசு. இது 3 தான் இன்றைக்கி பாடம். நாளைக்கு அடுத்த வாரம் இன்னும் 2 எழுத்து படிச்சிட்டோம்னா நம்ம வந்து குரானையே ஓத உங்களுக்கு ஈஸியாக தெரியும். பாருங்க, இன்ஷால்லா நான் சொல்லித்தரேன். சரி, இன்ஷால்லா. யா அல்லாஹ், இன்னைக்கு பாடத்தை சபரையும் சேரையும் பேசையும் என்ற ஓதுறவங்க மக்கள் ஞாபகம் வைக்க கிருபை செய்யலாம். அவங்களுக்கு நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல அறிவையும் சபுரையும் நல்ல பாவ மன்னிப்பையும் கொடுத்து கிருபை செய் ரஹ்மானே. ரப்பி ஜிதினி இல்மா, உன்னுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கி அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மறக்காமல் உன்னுடைய கலாம் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கி அல்லாஹ். ரசூலா துவார் கண்டு கபுல் செய்யலாம். ஆமீன் ஆமீன் ஆமீன். சரி, பார்த்த பாலஸ்தீன் மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் துவா செய்யுங்க. உலக முஸ்லீமுக்கு உணர்ச்சின ஆண் பெண்ணுக்கு துவா செய்யுங்க. முஸ்லீமான கபராளிகளுக்கு துவா செய்யுங்க. யாரெல்லாம் தாய் தப்பனுக்கு தொழுகாமல் இருக்கீங்களோ, திங்கக்கிழமை மகரிக்கு பிறகு 2 ரக்கா தொழுன்னு நான் யூடியூப்லேயும் சொல்லிட்டேன். வாட்ஸ்அப்பில் உள்ளவங்களுக்கு சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் இல்லாதவங்களுக்கு நான் இங்கே இந்த யூடியூப்பில் சொல்லிட்டேன். தாய் தப்பனுக்கு தொழுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன அல்லாஹ் தருவான், இந்த ஓதுகிற அறிவையும் தருவான், நீங்கள் ஓதி கதையாக செய்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவான். அதனால் தாய் தப்பனுக்கு திங்கக்கிழமை 2 ரக்கா தொழுங்க. மகரிக்கு பிறகு நஃபிலுன்னு. மகரியில் தொழுக வசதி இல்லைன்னா இசாவில் தொழுங்க. அன்னைக்கு தொழுக நேரம் இல்லைன்னா அடுத்த நாள் தொழுதுக்கிறங்க. இவ்வளோ தான் சொல்ல முடியும், நீங்களே தொழுதுக்கிறங்க. அப்புறம் என்கிட்ட துவா செய்ய சொன்னவங்க, சேனலை பார்க்குறவங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சதக்கா செய்கிறவங்க எல்லாருக்காண்டி நான் துவா செய்கிறேன். நீங்கள் எனக்காண்டி துவா செய்யுங்க. ஆமீன். சரி, வாயில தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஆமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து வாஃபியத்து சலாமத்துஹு.